வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31, அத்தியாயம் 20. வாசிப்பவர் மதுமிதா. வடையை இழக்காத காக்கா. பாட்டி சொன்ன கதைகளில் சில நம்முள் அப்படியே பதிந்து போயிருக்கும். காக்காவிடமிருந்து சாமர்த்தியமாக வடையை பறித்த நரி, வேகமாக ஓடும் முயலையும் தன் நிதானத்தால் ஜெயித்த ஆமை, சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று ஓடிவிட்ட நரி, இப்படி ஏராளமான கதைகள் வழி வழியாக நம் காதுகளில் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றன. நாம் நம் குழந்தைகளுக்கு, பேரன் பேத்திகளுக்கு என்று காலம் காலமாக வளைய வரும் கதைகள், அவற்றில் பொதிந்து இருக்கும் வாழ்முறை நெறிகள். பல இடங்களிலிருந்தும் நிர்வாக சிறப்புகளை தேடி அறிந்து வளரும் நிர்வாக இயலில் இந்த கதைகளின் பிரதிபலிப்பு இல்லாமலா போகும்? இந்த கதைகள் இன்று தற்கால மேலாளர் வகுப்பறைகளிலும் நிர்வாக இயல் பாடங்களாக ஒலிக்கின்றன. ஆனால் சிறு சிறு மாற்றங்களுடன் தற்காலத்துக்கு ஏற்ற வகையில். மாதிரிக்கு இங்கே இப்படி மாற்றிச் சொல்லப்படும் கதைகள் எப்படி இன்றைய வேலை செய்யும் இடத்தில் சமாளிக்க வேண்டிய வழிமுறைகளை எடுத்துச் சொல்கின்றன என்று பார்க்கலாம். நிதானமாக பின்னால் வந்து கொண்டிருந்த ஆமை முயலை முந்திக்கொண்டு சென்றுவிட்டதல்லவா? தோல்வியடைந்த முயல் ஒரு பக்கம் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்தது. நாம் ஏன் தோற்றோம்? நிர்வாக இயலில் சொல்லப்படும் அடிப்படை காரணங்களை ஆராய்ந்தது. Root cause analysis. தான் தோல்வியுற்றதற்கு ஒரு முக்கிய காரணம் அளவு கடந்த தன்னம்பிக்கையால் சற்று அசட்டையாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருந்துவிட்டதுதான் என்று புரிந்தது. இப்படி மெத்தனமாக இல்லாமல் தாம் இன்னும் சற்று கவனமாக விழிப்பாக இருந்திருந்தால் ஆமை தன்னை வென்றிருக்க முடியாது என்று நினைத்தது. ஆமையை மறுபடியும் போட்டிக்கு அழைத்தது. போட்டி ஆரம்பித்தவுடன் இந்த முறை ஆரம்பம் முதலே விழிப்பாக இருந்து முனைப்புடன் ஓடி ஜெயித்துவிட்டது. இதனால் என்ன தெரிகிறதென்றால், எப்போதும் விழிப்புடனும் வேகமாகவும் செயல்பட்டால் மெல்லவும் நிதானமாகவும் செயல்படுபவரை ஜெயிக்க முடியும். ஒரு நிர்வாகத்தில் மெல்ல நிதானமாக செயல்படுபவர் ஒருவரும் வேகமாகவும் விழிப்போடும் செயல்படுபவர் ஒருவரும் இருக்கும்போது பின்னவர் துரிதமாக பதவிகளில் முன்னேற முடியும். வேலையில் நிதானம் தேவை. ஆனால் மாறிவரும் இன்றைய உலகில் வேகமும் விழிப்பும் அவசியம். ஆனால் தற்கால கதை இத்துடன் நின்றுவிடவில்லை. ஆமை தன் பங்குக்கு யோசிக்க ஆரம்பித்தது. போட்டியின் களம் தற்போது இருக்கும் நிலையில் தன்னால் முயலை வெல்ல முடியாது. அதனால் மறுபடி முயலை போட்டிக்கு அழைத்தது. ஆனால் வழிதான் வேறு.
முயலும் ஒத்துக்கொண்டது. முயல் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் ஒரு இடத்தில் ஒரு நதி குறுக்கிட்டது. இதை எப்படி கடக்கலாம் என்று யோசித்தவாறே உட்கார்ந்து விட்டது. பின்னால் வந்த ஆமை சுலபமாக தண்ணீரில் நீந்தி அந்த கரை போய் சேர்ந்து போட்டியில் வெற்றி வாகை சூடியது. இங்கே தெரிய வரும் பாடம் என்னவென்றால், எப்போதும் நம் தனித்திறன், கோர் காம்பிட்டன்சி என்னவென்று அறிந்திருப்பது முக்கியம். அதன் பின் நம் தனித்திறனை உபயோகிக்கக்கூடிய சூழ்நிலையில் நம் வேலைக்களன் வியாபாரம் அமைத்து கொள்ள வேண்டும். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யும் போது உங்களுக்கு பேச்சுத்திறன் இருப்பதாக தோன்றினால் வேலையில் நிறைய விரிவுரையாற்றும் பிரசன்டேஷன் அளிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு நிர்வாகத்தினர் உங்கள் திறமைகளை கவனிக்கும் வகையில் ஈர்க்க வேண்டும். அல்லது ஆராய்வதும் குறைகள் கண்டுபிடிப்பதும் உங்கள் தனித்திறன் என்றால் ஆராய்வதற்கு வாய்ப்பு இருக்கும் பிரிவில் அல்லது தரக்கட்டுப்பாடு பிரிவில் உங்கள் வேலை இருக்கும்படி அமைத்து கொள்ள வேண்டும். நம் பலம் என்னவென்று அறிந்து தொழில் வேலை செய்யும் போது நிச்சயம் அதற்கான பலன் இருக்கும். சரி, கதை இன்னும் நீள்கிறது. இப்போது ஆமையும் முயலும் நல்ல நண்பர்களாக ஆகிவிட்டனர். இருவரும் சேர்ந்து உட்கார்ந்து யோசிக்கலாயினர். மூன்றாவதான போட்டியை இன்னும் திறம்படச் செய்யலாம் என்று இருவருக்கும் தோன்றிற்று. ஆனால் இருவரும் சேர்ந்து ஒரு குழுவாக செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்தார்கள். இந்த முறை நதிக்கரையை அடையும் வரையில் முயல் ஆமையை தன் முதுகில் ஏற்றிச் சென்றது. அதனால் இன்னும் இருவருமே மிக குறைந்த நேரத்தில் நதிக்கரையை அடைந்தனர். நதியில் ஆமை முயலை தன் முதுகின் மீது ஏற்றிச் சென்றது. அந்த பக்க கரையை மிக எளிதில் இருவருமே அடைந்தனர். இதுவரையில் இல்லாத சந்தோஷம் இருவருக்கும் இப்போது இருந்தது. தெரிந்து கொள்ளும் பாடம், தனித்தனியாக புத்திசாலித்தனமாக உழைப்பது சிறந்ததுதான். ஆனால் விளைவு மிக உன்னதமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் எப்போதுமே நம்மை விடவும் சிறப்பாக செய்யக்கூடியவர் இருந்து கொண்டே இருப்பார். ஆனால் ஒரு குழுவாக இணைந்து செயலாற்றும் போது அந்த வேலை இன்னும் அதிகமாக பரிமளிக்கும். இருவரது தனித்திறமைகள் அங்கே ஒன்றாக சேர்ந்து வலுப்பெறுகிறது. முயலும் ஆமையும் கற்றுக்கொண்ட இன்னொரு பாடம், ஒருவரையொருவர் எதிர்த்து போட்டியிடுவதை விட ஒரு சூழ்நிலையை எதிர்த்து இருவரும் சேர்ந்து போட்டியிடுவது இன்னும் சிறப்பு என்பதாகும். மற்றொரு கதை, தொப்பி விற்பவனை பார்த்து குரங்குகள் குள்ளாயை திரும்பி போட்ட கதை. குல்லா வியாபாரி சற்று கண் அயர்ந்த நேரம் குரங்குகள் தொப்பிகளை எடுத்துக்கொண்டு மரத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டன அல்லவா? அவற்றிடமிருந்து தன் குல்லாக்களை திரும்பி வாங்க அவன் தன் குல்லாயை எடுத்து தரையில் வீசினான். குள்ளாயை இப்படித்தான் உபயோகிக்க வேண்டும் என்று நினைத்து குரங்குகளும் தங்களிடமிருந்த குள்ளாய்களை வீசி எறிந்தன.
அவன் அவற்றை பொறுக்கிக் கொண்டு சந்தோஷமாக போனான் என்று பாட்டி கதை முடியும். இங்கே நம் கதையில் கதை மேலும் தொடர்கிறது. பல வருடங்கள் கழித்து அந்த வியாபாரியின் பேரன் அதே வழியாக குள்ளாய் விற்று கொண்டு போனான். அதே மரத்தடியில் இளைப்பாறினான். சற்று நேரம் கழித்து குரங்குகள் வந்து குள்ளாய்களை எடுத்துக்கொண்டு மரமேறின. விழித்து கொண்ட வியாபாரி குள்ளாய்களை குரங்குகள் எடுத்துக்கொண்டு போய்விட்டதை பார்த்தான். உடனே தன் தாத்தா தன்னிடம் சொன்ன அனுபவம் நினைவுக்கு வந்தது. உடனே தன் குள்ளாயை எடுத்து வீசி எறிந்தான். ஆனால் என்ன ஆச்சரியம்! குரங்குகள் தங்களிடமிருந்த குள்ளாய்களை வீசவில்லை. மாறாக ஒரு இளைய தலைமுறை குரங்கு அவன் அருகில் வந்து, உனக்கு மட்டும்தான் தாத்தா இருந்தாரா என்ன என்று கேட்டுவிட்டு மீண்டும் மரமேறியது. இதில் தெரிய வரும் பாடம், காலம் காலமாக இருக்கும் பழக்க வழக்கங்கள், பழைய சிந்தனைகள் அவை பழையவை என்பதாலேயே எப்போதுமே சரியாக இருக்கும் என்று எண்ணிவிடக்கூடாது. மாறிவரும் காலத்துக்கு ஏற்றாற்போல் சமயோசிதமாக சிந்தனைகளையும் அணுகுமுறைகளையும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து எட்டாத கனி புளிக்கும் என்று நகர்ந்த நரி. நம் புதிய கதையில் எட்டி எட்டி திராட்சை பழத்தை எடுக்க முயன்ற நரி சற்று நிதானித்து சுற்றுமுற்றும் பார்த்தது. தொலைவில் ஒரு நாற்காலி தெரிந்தது. ஓடிப்போய் அதை எடுத்து அந்த திராட்சை கொடியின் கீழ் போட்டு அதன் மேல் ஏறி நின்று பழத்தை பறித்து சாப்பிட்டது. பாடம்: தோல்வியில் துவளாமல் நிதானமாக யோசித்தால் சரியான வழி புலப்படும், வெற்றியும் அடையலாம். கடைசியாக காக்காவும் வடையும். நரி பாடு என்று சொன்னதல்லவா? பழைய காக்கா கா கா என்று பாட முயன்று வடையை நழுவ விட்டது. நம் புத்திசாலி காக்கா பாட்டுதானே, இரு வரேன் என்று நரியிடம் சொல்லிவிட்டு நிதானமாக வடையை எடுத்து தன் காலில் பத்திரமாக வைத்து கொண்டு பின்னர் கா கா என்று கச்சேரியே செய்தது. ஏமாந்தது நரி. பாடம்: விழிப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தால் தந்திரமாக ஏமாற்றுபவர்களிடமிருந்து அதே சாமர்த்தியத்துடன் எளிதாக தப்பித்து கொள்ளலாம். மேலே சொல்லியுள்ள கதைகளில் எல்லாமே அடிப்படை வித்தியாசமான கோணங்களில் சிந்தித்து தீர்வு கண்டுபிடிக்கும் வழிவகைகள். பிரச்சனைகள் அடிப்படையில் ஒரே மாதிரி இருந்தாலும் தீர்வுகள் காலத்துக்கேற்றபடி மாறிய வண்ணம் இருக்கும். நிர்வாக இயல் நிபுணர் டாம் பீட்டர்ஸ் சொல்கிறார், இன்றைய வர்த்தக உலகில் வெற்றியடைவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடிப்படையாக சமாளித்து பிழைக்க வேண்டுமென்றால் சர்வைவல், நிறைய மாற்றங்கள், கொஞ்சம் சிரமம், நிறைய குழப்பம், பிரளயம் என்று எல்லாவற்றையும் எதிர்கொள்வது மட்டுமல்ல, அவற்றை நேசிக்கவே கற்றுக்கொள்ள வேண்டும்.
இன்றைய வேலை சூழலை பற்றி கச்சிதமாகவே சொல்லிவிட்டார். அத்தியாயம் 20 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 21 சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.